ஜனவரி மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். இந்த வினாக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தினமணி நாளிதழ் அடிப்படையாக வச்சு தான் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? முதல் வினா பார்க்கலாம். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் சேவை கொண்ட நாடு எது? பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். மொத்தம் வந்து ஆயிரம் கிலோமீட்டர். தற்போது பதினோரு மாநிலங்களில் இருபத்தி மூணு நகரங்களில் மெட்ரோ ரயில் கட்டமைப்புகள் உள்ளன, சரிங்களா? அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, முதல் மற்றும் இரண்டாவது மெட்ரோ மெட்ரோ ரயில் சேவை கொண்ட நாடுகள் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது, இஸ்ரோவால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட விண்கலத்தில் முளைத்த விதை எதுன்னு கேட்டிருக்காங்க. காராமணி விதை தான் முளைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் பாருங்கள். பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி என்ற ராக்கெட் மூலம் பேட்ஸ் ஏ அண்ட் பி என்ற ராக்கெட் மூலம் அனுப்பப்பட்ட காராமணியின் எட்டு விதைகள் நான்கு நாட்களில் முளைவிட்டுள்ளது, சரிங்களா? நான்கு நாளில் முளைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், கண்டிப்பாக இந்த கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கடுத்து பாருங்கள், சீனாவில் தற்போது பரவி வரும் வைரஸின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெச்எம்பிவி ஹியூமன் மெடாநிமோ வைரஸ், ஓகேங்களா? அதாவது ரெண்டு மற்றும் மூணு சரி. ஸ்கரப் டைபஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் பரவி வரக்கூடிய பாக்டீரியா தொற்று. அடுத்தது பாருங்கள், இந்தியாவின் முதல் அணு அணுகுண்டு வெடிப்பு சோதனை ராஜஸ்தானின் ராஜஸ்தானின் பொக்கரானில் டேஷில் நடைபெற்றது. பின்னர் மீண்டும் எப்போது நடைபெற்றது? சரிங்களா? வருஷத்தை கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இப்போ இந்த வினா ஏன் முக்கியத்துவம் பெறுதுன்னா, இதில் பணியாற்றின ஒரு விஞ்ஞானி வந்து இறந்துட்டார். அவர் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர் அவர். அடுத்தது அடுத்த வினா பாருங்கள், பசுமை ஹைட்ரஜன் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சிக்கணும், தவறானது எது கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இதில் இருந்து நம்ம வினாக்கள் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஐநூறு ஜிகாவாட் உற்பத்தி, சரிங்களா? ஐநூறு ஜிகாவாட் உற்பத்தி. ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜிகாவாட் உற்பத்தி. அதுக்கடுத்து பாருங்கள், பசுமை ஹைட்ரஜன் என்பது மரபு பொருட்களுக்கு எரி மாற்றானது. அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆறுநூறு ஜிகாவாட் உற்பத்தி, சரிங்களா? அப்போ நமக்கு தவறானது பார்த்தீங்கன்னா கடைசி வினா கடைசி விடை தான் வந்து தவறானது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐநூறு ஜிகாவாட்டும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜிகாவாட்டும் பசுமை ஹைட்ரஜன் என்பது மரபு பொருளுக்கு மாற்றானது, சரிங்களா? இது வந்து மரபுசாரா ஆற்றல், அதாவது தீர்ந்து போகாத ஒரு ஆற்றல் இது. அடுத்த வினா பாருங்கள், உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் எங்கே உள்ளதுன்னு கேட்டால் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜம்மு காஷ்மீரில் தான் இருக்குது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த பா இந்த பாலம் பார்த்தீங்கன்னா சீனாப் நதியின் மீது ஜம்மு காஷ்மீரின் கட்ரா பனிஹால் பனிஹால் இடையே அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதோடைய சிறப்பு அம்சம் பாருங்கள். இது புயல், காற்று, நிலநடுக்கம் எதாலையும் இது பாதிக்கப்படாது. நல்லா வலிமையாக வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், ரவிக்குமாருக்கு அம்பேத்கர் விருது கொடுத்துருக்காங்க. ராஜேந்திரனுக்கு பெரியார் விருது கொடுத்துருக்காங்க. அந்த ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா திராவிட கழக திராவிட விடுதலை கழக செயலாளர் அவர். அவருக்கு வந்து பெரியார் விருது கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் நாள் விருது படிக்காராமுக்கு வழங்கி உள்ளது. சரிங்களா? இது கரெக்டு, இதுவும் சரி. விருதாளருக்கு ரெண்டு லட்சம் தொகை, ஒரு பொன் தங்கப்பதக்கம். சரிங்களா? பொன்னாடையும் கொடுக்குறாங்க. அனைத்தும் சரி. அதுக்கடுத்து பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இது. இது தவறாக போட்டிருக்கோம். நான்கு என்பது தவறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் விருது பெறுவர் யார் பார்த்தா படிக்கிறாம். அதுக்கடுத்து பாருங்கள், ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான விருது பெற்றவர்கள். அண்ணல் விருது பார்த்தீங்கன்னா எல் கணேசன் கரெக்டு. பாரதியார் விருது கபிலன், பாரதிதாசன் விருது செல்வ கணபதி, திருவிகா விருது ரவீந்திரன், கியாபே விஸ்வநாதம் விருது பொதிய வெற்பன். அனைத்தும் சரி. சரிங்களா? இதில் நமக்கு கொஞ்சம் நம்ம ஞாபகம் மாதிரி வரக்கூடியது பார்த்திங்கன்னா பாரதிதாசன் விருது தான். இது வந்து செல்வ கணபதி அப்படின்னு நான் அதை வந்து கொஞ்சம் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அதுக்கடுத்து பாருங்கள், பத்தாவது கொஷின். இது நம்ம படித்தாச்சு, படிக்கிறாமல் படித்தாச்சு. அதுக்கடுத்து பார்க்கலாம் பதினோராவது கொஷின். கலைஞர் விருது பெறுபவர் யார்? முத்து வாவாசி தான். இவர் தான் என்ன இப்போ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞருடைய ஒரு உதவியாளராக செயல்பட்டார். இந்த விருது பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் தொகை கொடுப்பாங்க, ஒரு பொன் தங்க நகை கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், தற்போது தமிழக முதல்வர் அவர்களால் வெளியிடப்பட்ட சிந்துவெளி நாகரிகமும் நாகரிகமும் தமிழ்நாட்டின் இரும்பு காலமும் சமகாலத்தவை என்று குறிப்பிட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும். சரிங்களா? இதில் ஒரு நபரை வந்து குறிப்பிடுறாங்க. யாருன்னா ஐராவதம் மகாதேவனை குறிப்பிடுறாங்க. இவர் வந்து இவர் தான் வந்து சிந்துவெளி நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகமும் திராவிட நாக நாகரிகமும் ஒன்று என்பதை உணர்த்தியவர். சரிங்களா? இதை நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகமும் தமிழ்நாட்டின் இரும்பு காலமும் ஒன்று என்பதை குறிப்பிடும் அகழாய்வு அல்லாதது எதுன்னு கேட்குறோம். நல்லா கவனிச்சிங்க. அகழாய்வு அதாவது எக்ஸ்கவேஷன் எது இல்லைன்னு கேட்குறாங்க. எங்கே வந்து நம்ம வந்து இது சம்மந்தம் இல்லாதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான், சிவகலை கரெக்டு தான், ஆதிச்சநல்லூர் கரெக்டு தான், மயிலாடும்பாறை, இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நகரமும் தமிழ்நாட்டின் நாகரிக இரும்பு காலமும் ஒன்று என்பது என்பதை சொல்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இஸ்லாமோபோபியா என்ற சொல்லாடலுக்கு அதிகாரப்பூர்வ விளக்கமளிக்கும் திட்டம் பிரிட்டனில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. பிரிட்டனின் தற்போதைய பிரதமர் யாருன்னு கேட்குறாங்க. கியர் ஸ்டார்மர் தான் தற்போதைய பிரதமர்.